காரா சேவ். ஆனால் இன்னும் சேவ் பண்ண ஆள் இல்லையே. கையில் என்ன வச்சுக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரஷ். The next award. Hello, இது என்ன ஊரு? ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kalaagalya vlogs. நான் இங்கே, எங்கள் அக்கா அங்கே அந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கா. பார்த்தீங்கன்னா இவங்க தான் தேவி மேக்கப் ஆர்டிஸ்ட்.
விளாக் தான் எடுக்கிறாங்க, ரீல்ஸ் எடுக்கல.
ஸோ நாங்கள் 3 பேரும் வந்து எங்கே நடைய கட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு போகிறோம்.
செப்பல் கீழே செப்பல் கீழே போ,
ஈரோடு வந்து உமன்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷலான அவார்டு ஃபங்க்ஷன் இது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் போகிறோம்.
கீழே போடணும்ல.
9:30 பஸ் ஏறிட்டோம்.
யாருன்னா தடிக்கிறோம்.
மார்னிங் 5 o'clock வந்து ரீச் ஆகும். இது நடுவில் நம்மளோட எங்கே எங்கே நம்ம ட்ராவல் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டிலே தோசை சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இருந்தாலும் லைட்டாக பசிக்கும்ல, அதான் ஸ்நாக்ஸ். அப்படியே இங்கே பாருங்க, காரா சேவ். ஆனால் இன்னும் சேவ் பண்ண ஆள் இல்லையே. இப்போதான் டிப்பி அடிச்சு. தூங்கு மூஞ்சிங்களா வரும். எல்லாம் தூங்கிட்டாங்க, நான் தான் நல்லா தூங்கலை.
தூங்கல.
டேய் நான் சரியா தூங்கலடா, சும்மா ஒரு 2 hours தான் தூங்கினேன்.
ஏய், நான் தூங்கவே இல்லடா.
எவ்வளோவ?
நான் தான்
ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா பொடி நடையாக நடந்து ராயல் தேட்டர் ஈரோடு அங்கே போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டா நம்மளுக்கு வந்து அங்கேருந்து ஹோட்டல் ரூமுக்கு வந்து சிஸ்டர் வந்து நம்மளுக்கு மஞ்சு சிஸ்டர் வந்து கேப் புக் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை முறை வந்துருவாங்க சொல்லு.
ஸோ அதுக்கு தான் என்ன. ஸோ ஃபைனலி என் மூஞ்சி கொஞ்சம் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம வந்து ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு சின்ன வியூவாக வந்து ரூம் வந்து காமிச்சிடறேன், பார்த்துக்கோங்க. இருங்க வரேன். பெருசாக காமிக்கல. ஸோ இப்போ நல்லா நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம், டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆயிடுச்சு. நம்ம ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 7 o'clock அந்த மாதிரி எழுந்து ரெடி ஆகி ஒரு 10 o'clock தான் ஃபங்க்ஷன். ஒரு 11 o'clockக்குள்ளே அங்கே ரீச் ஆகிற மாதிரி நம்ம வந்து போயிடுவோம். ஸோ நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். நான் வந்து அப்புறம் பார்க்குறேன். கையில் என்ன வச்சுக்கிட்டே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேனே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேளை ப்ரெஷ்ஷு கொடுத்துட்டாங்க. ஸோ ஹாப்பி.
3 இருக்கா அதுல?
3 இருக்குல்ல, இல்லை 2 தான் இருக்குது.
ஐயோ,
மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா 9 o'clock ஆகிடுச்சு. காஃபி மட்டும் குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். இதோட நான் வந்து உங்களை ரெடி ஆகிட்டு பார்க்குறேன். ஓகே, பை. ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடி ஆகிட்டேன். என்னோடய காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக 10:30 ஆக போகுது. கரெக்டாக இருக்கும். நம்ம 11 o'clock அங்கே ரீச் ஆகணும். ஸோ ஸ்பீடாக அங்கே ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போயிடலாம். சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அந்த பூ அழகா இருக்கு. அது நல்லா இல்ல. அந்த பர்பிள் கலர் அழகா இருக்கு.
அப்பதான் ஸ்லோ மோஷன்ல அழகா இருக்கும். அழகா இருக்கு. போட்டோ எடுக்க.
ஆமா சிஸ்டர்.
ஒரு கலைஞனுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கீகாரம் பணமோ பொருளோ இல்லை, நம்மளுடைய கைத்தட்டல் தான். அது இருந்துச்சுனாலே நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகும்.
நான் அட்வொகேட் பார்வதி எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு ஃபெமிலியர் கிடையாது இன்ஸ்டாகிராமில். எனக்கு ஷாலினியா ரொம்ப நாளாக தெரியும்.
நம்பிக்கை அல்ல என்று தன் மானத்தை காப்பாற்ற தன் மானத்தோடு உழைத்துக் கொண்டிருக்கும் இரும்பு பெண்மணிதான் ஆறுமுகம் அம்மா அவர்கள். இவர் சமையல் வேலை செய்து மகன்களை கரை சேர்த்தவர். சமூக ஊடகங்களின் வளர்ச்சியால்
Goes to Karthika Devi from SKSS YouTube.
So, and the next award.
So finally பார்த்தீங்கன்னா, எனக்கு அவார்ட் கொடுக்குற அந்த மொமெண்ட்டு எப்போவுமே வந்து நம்ம நேம் சொல்லி அவார்ட் கொடுத்துருவாங்க. இந்த முறை நம்மளோட ஏவிலாம் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணி அந்த ஒரு மொமெண்ட் உண்மையாக சொல்லணுன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 4 இயர்ஸ் மேலே இந்த சோஷியல் மீடியாவில் என்னோடய ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான ஒரு பலன் எல்லாத்தையும் ஒரு ஒரு நிமிஷம் வீடியோவாக பார்க்கும்போது எனக்கே வந்து ஆக்சுவலாக அந்த வீடியோ எடிட் பண்ணது நானாக இருந்தாலும் அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி கண்ணு கலங்கிருச்சு. ஸோ இதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் நம்ம ஜெயிச்சு அவார்ட்லாம் வாங்குறோன்றதை தாண்டி இவ்வளோ பேர் நம்மளுக்கு அன்பு கொடுக்குறாங்க, எங்கே போனாலும் பேசுகிறாங்க. இன்னைக்கு வந்து என் அம்மா வயசில் இருக்கவங்க ஒருத்தவங்க வந்து என் கையால் தான் அவார்ட் வாங்கணும்னு சொல்லி அந்த வாங்கின ஒரு மொமெண்ட்லாம் வந்து இதுதான் எனக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிற சாதனையை தாண்டி ஒரு ஒரு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. இதை விட வேறு சந்தோஷம் என்ன இருக்க முடியும் சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அண்டு இந்த அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து ஷாலினி சிஸ்டரும் அதுக்கப்புறம் சாய் மஞ்சுஸ்ரீ சிஸ்டரும் அவ்வளோ அழகாக வந்து அதை ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் அவ்வளோ அழகாக வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும், அதெல்லாம் தாண்டி ரொம்பவே அழகாக பண்ணி முடிச்சிருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட். எல்லாருமே என் கூட சேர்ந்து வாங்கின எல்லாருக்குமே வந்து நான் வந்து இந்த வீடியோ மூலயமா வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்தை தேடி நம்ம ஓடிட்டே இருந்தோம்னா அதுக்கான வெற்றி நம்மளுக்கு சீக்கிரமே கிடைக்கும். ஸோ ஹலோ, இது என்ன ஊர்? ஹலோ ஈரோடு மக்களே. ஸோ ஃபைனலி நல்லபடியாக உங்கள் ஊரில் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சிட்டோம். ரூமுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிவிட்டு பக்காவாக கிளம்பியாச்சு. இப்போ பஸ் ஸ்டாண்டு போய் வந்து பஸ் ஏறிட்டு ரிட்டன் டிக்கெட் நம்ம வந்து போடலை, போய் தான் பார்க்கணும். ஸ்லீப்பர் கோச்சா என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்டு எப்படியும் வீடியோவில் வரும். ஸோ அதனால் நீங்களும் அப்படி கூடவே வாங்க. ஸோ வாங்க நம்ம இப்போ ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போகலாம். சென்னைக்கு கிளம்பிட்டோம். டாட்டா மக்களே. ஃபைனலி பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். நாங்கள் 2 பேர் வந்து சீட் போட்டுட்டோம். எங்கள் சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோட கேமரா மறைச்சிட்டேன் நான். அவங்க வந்து அந்த சீட்டில் இல்லை, அவங்க மேலே பிரெத்தில் வந்து சூப்பராக தூங்கிட்டு வர போகிறாங்க.
நாங்க எப்படி தூங்கிட்டு வருவோம்னா, இப்ப பாருங்க, இப்படிதான் தூங்கிட்டு.
இவங்க இருக்காங்கல்ல, குள்ளமாக இருக்கிறதுல இது ஒரு பெனிஃபிட்ஸுங்க. எங்கனாலும் சொருவிக்கலாம், கம்ஃபர்டபுளாக தூங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பாடு வாங்கிட்டோம். ஒரு 2 ரைஸ் வந்து பார்சல் வாங்கிட்டோம், சிக்கன் ரைஸ். பசிக்கும் போது சாப்பிட்டுக்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 8 ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பஸ் எடுத்துகிட்டு அப்படி இப்படி போயிட்டு கிளாம்பாக்கத்தில் சேருவோம்ல, அப்போ இதோட உங்களை மீட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
கிளாம்பாக்கம் போகவே 4 ஆயிடும் பாரு.
ஸோ ஃபைனலி மக்களே, நம்ம நல்லபடியாக வந்து வீட்டுக்கு ஒரு காலைல ஒரு 7 மணி இருக்கும், அப்போ வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுது. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங்.